தந்தை, மைந்தன், தூயாவியரின் திருப்பெயராலே ஆமென். வாரும் தூயாவியானவரே, வந்து எங்கள் மத்தியிலே பிரசன்னராயிருந்து ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிற உம்முடைய வார்த்தைகளின் வெளிச்சத்தில் எங்களை கரம் பற்றி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தந்தையே, ஆமென். அமருங்கள். மற்றும் ஒரு புதிய நாளின் காலை வேளையில் காலைதோறும் புதிதாயிருக்கிற ஆண்டவருடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்வதற்காக கடந்து வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும், நேரலையில் இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு உறவுகள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் திருப்பெயரால் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய வாரத்தில் ஒரு புதிய தலைப்பில் நேற்றிலிருந்து செய்தியை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். The rejected prayers of the servant of God. கர்த்தருடைய ஊழியக்காரர்களின் நிராகரிக்கப்பட்ட ஜெபங்கள் என்று சொல்லி நேற்றைய தினத்தில் ஆபிரகாமுடைய ஒரு வேண்டுதல் ஆண்டவராலே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, நிராகரிக்கப்பட்டது. ஆபிரகாம் விரும்பின வண்ணம் அல்லது ஆபிரகாம் கேட்டபடி அந்த ஜெபத்தை ஆண்டவர் என்ன செய்யவில்லை? ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த ஜெபத்தை ஆண்டவர் நிராகரித்தார் என்று சொல்லி அதற்கான காரணங்களோடு நேற்றைய தினத்தில் நாம் கற்றுக்கொண்டோம். இன்றைய தினத்தில் மற்றும் ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய மோசே ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு ஜெபத்தை செய்கிறான். அந்த ஜெபமும் ஆண்டவராலே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதைத்தான் இந்த நாளிலே நாம் இணைந்து கற்றுக்கொள்ளப் போகிறோம். உபாகமங்களின் புத்தகம் 3ஆம் அதிகாரத்தில் 25, 26 வசனங்களை மீண்டும் ஒரு முறை நான் வாசிக்கிறேன். நான் கடந்து போய் யோர்தானுக்கு அப்புறத்தில் உள்ள அந்த நல்ல தேசத்தையும் அந்த நல்ல மலையையும் லீபனோனையும் பார்க்கும்படி உத்தரவு கொடுத்தருளும் என்று வேண்டிக் கொண்டேன். கர்த்தரோ உங்கள் நிமித்தம் என்மேல் கோபம் கொண்டு எனக்கு செவி கொடாமல் என்னை நோக்கி, போதும், இனி இந்த காரியத்தை குறித்து என்னோடே பேச வேண்டாம்.
மோசேயுடைய வாழ்க்கை ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை. திருமறையில எத்தனையோ ஊழியக்காரர்கள் ஆண்டவராலே பிரித்தெடுக்கப்பட்டார்கள், தெரிந்தெடுக்கப்பட்டார்கள், வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டார்கள். அவர்களுக்குள் ஒரு சிலரை மாத்திரம் கடவுள் மிகவும் நேசித்தார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே, யோசுவா, தாவீது, இப்படி ஒரு சிலர் ஆண்டவருடைய பார்வையில they were so special in the sight of the Almighty God. கர்த்தருடைய சர்வ வல்லமுள்ள கடவுளுடைய பார்வையில் குறிப்பிட்ட சில ஊழியக்காரர்கள் ஆண்டவருடைய பார்வையில மிகவும் சிறப்புக்குரியவர்களாக இருந்தார்கள். மற்றவர்களுக்கு கிடைக்காத பல நன்மைகள் அவருடைய வாழ்க்கையில அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். பல்வேறு விதமான சாட்சியின் அனுபவங்கள் அவருடைய வாழ்க்கையில எல்லாம் காணப்பட்டதை நாம் திருமறையின் வழியாக அறிந்திருக்கிறோம். அப்படி மோசேயை பற்றி சொல்லுகிற போது மோசேயை குறித்து உன்னதமான இரண்டு சாட்சிகளை ஆண்டவர் சொல்லுகிறார். ஒன்று, என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, பூமியில இருக்கிற எல்லா மனிதர்களுக்குள்ளும் அவன் மிகவும் சாந்த குணம் உள்ளவன், என் வீட்டில எங்கும் அவன் உண்மையுள்ளவன் என்று கர்த்தருடைய ஜனங்களுக்கு முன்பதாக மோசேயை ஆண்டவர் உயர்த்துகிறார். அடுத்து திருமறை சார்ந்த ஊழியக்காரர்களில கடவுளிடத்துல மிகவும் தைரியமாக போய், ஆண்டவரே உம்முடைய மகிமையை நான் காண வேண்டும் என்று ஒரு அரிதான ஒரு காரியத்தை ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்ட ஒரு மனிதன் மோசே. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் மோசேயுடைய ஜெபத்தை அல்லது விருப்பத்தை, ஒரு ஆசையை கடவுள் ஏன் அவருக்கு கொடுக்கவில்லை என்பது இன்றளவும் அது ஒரு புரியாத புதிராகத்தான் எல்லாருக்குமே இருக்கும். சாதாரணமாக அதை வாசிக்கிற போது, இவ்வளவு நல்ல மனுஷன், இவ்வளவு நேசிச்ச மனுஷன், இவ்வளவு கர்த்தருக்காக பாடுகளை அனுபவித்தவன், ஆண்டவர் அதை கொடுத்திருக்கலாமே, ஏன் கொடுக்கல? இப்படி ஒரு யதார்த்தமான ஒரு எண்ணம் நம்ம எல்லாருக்குள்ளும் நிச்சயமாக என்ன செய்யலாம், வரலாம். ஆனால் கர்த்தர் கொடுக்க விரும்பினதை யாரும் என்ன செய்ய முடியாது? தடுக்க முடியாது. கர்த்தர் பூட்டினதை ஒருவர் என்ன செய்ய முடியாது? திறக்க முடியாது என்பதை மோசேயின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். கர்த்தர் கொடுக்க விரும்பினால் வேறு யாரும் என்ன செய்ய முடியாது. எப்பேற்பட்ட கொம்பாதி கொம்பனா இருந்தாலும், என்ன தடை பண்ணாலும், கர்த்தர் கொடுக்க விரும்பினதை என்ன செய்ய முடியாது? நம்முடைய வாழ்க்கையில தடை செய்யவே முடியாது. அதே நேரத்தில் கர்த்தர் அனுமதிக்கவில்லை என்றால், if it is not God's will, we cannot get anything. நம்மளால என்ன செய்ய முடியாது? என்ன முயற்சி பண்ணாலும் அடையவே முடியாது. அதற்கு ஒரு நல்ல உதாரணத்தை தான் மோசேயின் மூலமாய் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். காரணம் என்ன? ஏன் ஆண்டவர் மோசேயின் ஜெபத்தை, அவர் விண்ணப்பத்தை ஆண்டவர் நிராகரித்தார்? இஸ்ரவேல் ஜனங்கள் சீன் வனாந்தரத்தில் பயணப்பட்டு அங்கே பாளையம் இறங்குகிறார்கள். அந்த இடம் பாலைவனம், தண்ணி எங்கேயுமே கிடைக்கல. ஜனங்கள் எல்லாம் கூக்குரல் இடுகிறார்கள். நாங்க பாட்டுக்கு சந்தோஷமா எகிப்து தேசத்துல இருந்தோம், பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கூட்டிட்டு வரேன்னு சொல்லி இந்த வறண்ட பாலைவனத்துல தாகத்தினாலே எங்க எல்லாரும் மடிந்து போக செய்கிறீரோ என்று சொல்லி கடவுளுக்கு எதிராகவும் மோசேக்கு எதிராகவும் ஜனங்கள் கூக்குரல் இடுகிறார்கள். யாத்திராகமம் 17ஆம் அதிகாரத்தில் அந்த சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவரிடத்தில் போய் மோசே முறையிடுகிறான், ஏன் ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே? அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கையிலே இருக்கிற கோலை பிடித்து கொண்டு ஜனங்களுக்கு முன்பாக என்ன செய்? கடந்து போ. கடந்து போய் என்ன செய்? கன்மலையை அடி. அங்கே இருந்து என்ன செய்யும்? தண்ணீர் புறப்பட்டு வரும். மோசே உடனே புறப்பட்டு போகிறான். தன் கையில இருந்த கோலினாலே கன்மலையை அடிக்கிறான். அந்த கன்மலையிலிருந்து ஊற்றாக தண்ணீர் புறப்பட்டு வருகிறது. ஜனங்கள் எல்லாரும் தாகம் தீர்க்கப்படுகிறார்கள். இந்த சம்பவம் நடந்து சில ஆண்டுகளுக்கு பிறகு நமக்கு தெரியும் இல்லையா, இஸ்ரவேல் மக்கள் ஒரு மிக குறுகிய இடத்தை அவர்கள் செய்த பாவத்து நிமித்தமாக 40 ஆண்டுகளாக என்ன செய்றாங்க? சுத்திட்டே இருக்கிறாங்க. சுத்த விட்டார் சாமி. சில நேரங்கள் இந்த கூகுள் மேப் அப்படி பண்ணும் தெரியுமா, சொல்லிடுவாங்க, கூகுள் மேப்பில் அனுப்பியிருக்கிறேன் ஐயா, நீங்க அதை பார்த்து வந்துருங்க. அப்படிதான் ஒரு முறை பன்னிமலையில ஒரு வீடு பால் காய்ப்புக்கு நான் கிளம்பி போயிட்டேன். கூகுள் மேப்பை பார்த்துட்டு போய் ஒரு இடத்துல நிக்கிறேன். போன இடத்துக்கே திரும்ப திரும்ப காட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு மணி நேரம் எனக்கு அந்த இடத்த கண்டே பிடிக்க முடியல. அந்த இடத்துக்கு நான் அதுக்கு முன்னாடி போனதும் இல்லை. சுத்தி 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 கடைசியில் அப்புறம் சொல்லிட்டேன், என்னால் கண்டுபிடிக்க முடியலங்க, நான் ஒரு இடத்துல நிற்கிறேன், யாராவது டூ வீலர் எடுத்துட்டு வந்து என்னை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் அவங்க வந்து என்னை கூட்டிட்டு போனாங்க.
அவர்கள் செய்த தவறுகளின் நிமித்தம், அவர்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் கர்த்தர் என்ன செய்கிறார்? அந்த பாலைவனத்துல 40 ஆண்டுகள் அவருடைய பாவங்களை சுமந்து தீர்த்தார்கள். திருமறையில வாசிக்கிறோம். அப்படி இரண்டாவது முறை எண்ணாகமங்களின் புத்தகத்தில 20ஆம் அதிகாரம் 7 முதல் 13 வசனங்களில காதேஷ் என்கிற இடத்துக்கு அந்த ஜனங்கள் வருகிற போது மறுபடியும் வறண்ட ஒரு சூழல், தண்ணீர் இல்லாத ஒரு சூழல், ஜனங்கள் கொந்தளித்து போய் மோசே இடத்துல வருகிறார்கள். எங்களுக்கு தாக, தண்ணீர் கொடு. மோசேக்கு இப்ப மறுபடியும் ஒரு சிக்கலான ஒரு சூழல் வருகிறது. இப்ப இந்த ஜனங்கள் எல்லாரும் மோசே என்ன செய்கிறார்கள்? நெருக்குகிறதாக 17வது வசனத்துல நாம் என்ன செய்கிறோம்? 17ஆம் அதிகாரத்துல நாம் அதை வாசிக்கிறோம். 20ஆம் அதிகாரத்தினுடைய மூன்றாவது வசனத்தை, 2, 3 வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஜனங்களுக்கு தண்ணீர் இல்லாதிருந்தது. அப்பொழுது அவர்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடினார்கள். ஜனங்கள் மோசேயோடைய வாக்குவாதம் பண்ணி, எங்கள் சகோதரர் கர்த்தருடைய சந்நிதியில் மாண்டபோது நாங்களும் மாண்டு போயிருந்தால் நலமாயிருக்கும். நாங்களும் எங்கள் மிருகங்களும் இங்கே சாகும்படி நீங்கள் கர்த்தரின் சபையை இந்த வனாந்தரத்தில் கொண்டு வந்தது என்ன? மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. மோசேயும் ஆரோனும் என்ன செய்கிறார்கள்? ஆசரிப்பு கூடார வாசலில் போய் முகங்குப்புற விழுந்தார்கள். கர்த்தருடைய மகிமை அவர்களுக்கு காணப்பட்டது. என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக போய் மோசேயும் ஆரோனும் முகங்குப்புற விழுகிறார்கள். இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடி வரச் செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கன்மலையை பார்த்து பேசுங்கள். கர்த்தர் தெளிவாக சொல்லுகிறார். கர்த்தர் எப்படி சொல்றாரு? தெளிவாக சொல்லுகிறார். நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடி வரச் செய்து அவர்கள் கண்களுக்கு முன்பே கன்மலையை பார்த்து பேசுங்கள். அப்பொழுது அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும். இப்படி நீ அவர்களுக்கு கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணி சபையாருக்கும் அவர்கள் மிருகங்களுக்கும் குடிக்க கொடுப்பாய் என்றார். It was a clear instruction given by God. கடவுளால மிக தெளிவான விளக்கம் கொடுக்கப்படுகிறது. இதைத்தான் நீ செய்யணும், இல்லையா? மோசே கேட்ட மாதிரி இருக்குது, கேட்காத மாதிரி இருக்கு மோசேக்கு. சில நேரங்கள்ல இப்படி நடப்பது உண்டு. பெரும் கூட்டம் ஒரு பக்கம் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு, டென்ஷன். ஆண்டவர் பேசுகிற மெல்லிய சத்தத்தை கேட்காதபடி மோசேக்கு இந்த உலகத்தினுடைய பாரம் அவருடைய செவிகளை என்ன செஞ்சிருக்கு? அடைத்து கொண்டு இருக்கிறது. எப்படி இருந்திருக்கலாம், ஏன் இப்படி நடந்திருக்கலாம்? சில விளக்கங்களை ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். ஒன்று, out of the screaming of the gathering for water, தண்ணீருக்காக அந்த திரளான ஜனம் கூக்குரல் இடுகிற அந்த சத்தம். ரெண்டாவது, அந்த சத்தத்தின் மூலமா ஏற்பட்ட மன அழுத்தம், அவுட் ஆஃப் the stress. மூன்றாவது, இதற்கு முன்பு இதே நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. அப்ப என்ன நடந்துச்சு? கண்மலைய அடிச்சோம். அது அவருடைய மைண்ட்ல என்ன செய்து இருக்கு. ஒருவேளை இந்த மூன்று காரணங்களினால மோசே கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை கவனிக்காமல் தன்னுடைய சுய இஷ்டத்தின்படி கண்மலையை அடித்திருக்கலாமோ இல்லையா? சில நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படி நடப்பது உண்டு. சொல்லதை கேட்கக்கூடாதபடி மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் என்ன செய்யும், ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன சொல்றோம்னு என்ன செய்ய மாட்டோம், யார் சொல்றத நம்மளால கேட்கவே முடியாது. அப்போ ஒரு மனசுக்குள்ள ஒரு ப்ரியாக்குமைண்டட் மைண்ட் நமக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அப்ப யார் என்ன சொன்னாலும் மைண்ட்ல உள்ளுக்குள்ள போய் இருக்காது. ரெண்டாவது, இப்படித்தானே இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அப்ப இப்படித்தானே ஒரு சொல்யூஷனை நாம எடுத்தோம் என்று சொல்லி ஒரு மனித ஒரு அறிவு ஞானத்தில மோசே இந்த காரியத்தை செய்திருக்கலாம். கண்மலையை பார்த்து பேசுவதற்கு பதிலாக கண்மலை என்ன செய்கிறார்? தன் கைகளில் கோல்களினாலே அடித்தார். கோலினாலே அடித்த உடனே தண்ணீர் என்ன செஞ்சிருச்சு? புறப்பட்டு வந்துருச்சு. இந்த இடத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அத்தனை திரளான ஜனங்களை இத்தனை ஆண்டுகளாக கர்த்தருடைய ஸ்தானத்தில் நின்று, கர்த்தருடைய ஸ்தானாதிபதியாய் நின்று, கர்த்தருடைய ஊழியக்காரனாய் நின்று அற்புத அடையாளங்களை செய்த கர்த்தருடைய ஊழியக்காரனை அந்த இடத்தில் கர்த்தர் என்ன செய்யல? வெட்கப்படுத்தல. கர்த்தர் வெட்கப்படுத்தல. ஒருவேளை தண்ணி வராம இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? மோசேயின் வாழ்க்கை அதோட முடிஞ்சு போயிருக்கும். ஜனங்களுடைய விடுதலை பயணம் முற்றுப்புள்ளி ஆயிருக்கும். கடவுளுடைய வல்லமை இவ்வளவுதான் என்பதை இஸ்ரவேல் மக்கள் என்ன செய்திருப்பாங்க? முடிவு கட்டிட்டு திரும்ப எங்க போயிருப்பாங்க? எகிப்து தேசத்துக்கு போயிருப்பாங்க. ஆனால் கர்த்தர் மோசேயுடைய செயல் ஆண்டவருடைய பார்வைக்கு பிரியம் இல்லாததாய் இருந்தாலும் ஆண்டவர் என்ன செய்தார்? கன்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணிவிட்டார். ஜனங்கள்லாம் தண்ணீரை குடிக்கிறார்கள். ஆனால் கடவுள் என்ன செய்யல? நான் பல நேரங்கள்ல we are accountable to God whatever we spoke, whatever we did. நாம் எதை பேசினாலும் நாம் எதை செய்தாலும் we are accountable to God. கடவுளுக்கு என்ன செய்யணும்? கணக்கு கொடுக்கணும் என்பதை இந்த சம்பவம் நமக்கு என்ன செய்யுது? கற்றுக் கொடுக்கிறது. அது தெரிந்து செஞ்சாலும் சரி, தெரியாம செஞ்சாலும் சரி, அது எங்க இருக்கு? அக்கவுண்ட்ல இருக்கு இல்லையா? சில நேரங்கள்ல இந்த கூகுள் பே நிறைய இன்னைக்கு நம்ம அனுப்புறோம் ஆன்லைன்ல. ஏதோ யார்ட்டையோ பேசிட்டே இருந்துட்டு நம்பரை மாத்தி அடிச்சோன்னு வச்சுக்கோங்க, நான் அனுப்ப வேண்டிய பணம் வேறு யாருக்கோ போயிடும். ஒரே ஒரு நம்பர் மாறினா போதும் இல்லையா? ஒருவேளை அவங்களுக்கு கூகுள் பே இருந்தா என்ன செஞ்சிடும்? அவங்களுக்கு போயிடும். கவன ஈனமா இருந்தால் அக்கௌண்ட்டுக்கு போய் நம்ம மணிலிருந்து போயிடும். அதே போல தான் பல நேரங்களில் தெரிந்தோ தெரியாமலேயோ நாம் செய்கிற காரியங்கள் கடவுளுடைய கணக்கில் இருக்கிறது என்பதை என்ன செய்யக்கூடாது? மறந்து விடக்கூடாது. இந்த சம்பவம் முடிந்த உடனே கடவுள் என்ன செய்கிறார் பாருங்கள். 12வது வசனத்தில் கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை. இதை வாசிக்கும் போதெல்லாம் ஊழியக்காரனாக எனக்குள்ள எப்பொழுதும் ஒரு பயம் வரும். திருமறை சொல்லுகிறது, கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய விரும்புகிறவர்களுக்கு என்ன இருக்கு? அர்ப்பணிப்போடு செய்யாவிட்டால் உங்களுக்கு ஒரு மடங்குன்னா எங்களுக்கு 4 மடங்கு. எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் அதை நன்றாக சொல்லுகிறார். ஆகையினாலதான் ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த பாரமான ஊழியத்தை என்ன செய்ய முடியாது? செய்ய முடியாது. ஆகையினால உன்னை அநேகர் எப்படி வராதீங்க, ஊழியக்காரனா வராதீங்க என்று சொல்லுகிற செய்தியும் திருமறையில உண்டு. அப்ப கர்த்தருடைய பார்வையில இது பிரியமானதா என்பதை யோசித்து யோசித்து ஒவ்வொரு காரியத்தையும் ஊழியக்காரர்கள் செய்ய நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், ஜனங்களுக்கு முன்பாக நீங்கள் என்ன செய்யல? விசுவாசிக்கவில்லை. ஏன் இந்த தண்டனையை ஆண்டவர் கொடுக்கிறார்? கடவுளுடைய ஜனங்களுக்கு முன்பதாக நீங்க என்ன செய்யல? விசுவாசிக்கல. அப்படிதான் இந்த வசனம் சொல்லுகிறது. இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமல் போனீங்க. இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், கண்மலையை பார்த்து அடின்னு சொன்னேன். ஆனா இப்ப என்ன சொன்னேன்? கண்மலையை பார்த்து பேசு என்று நான் சொன்னேன்.
எல்லா ஜனங்களும் அதை என்ன செய்தாங்க? கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்ப கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தருடைய ஊழியக்காரனாக நீங்கள் ரெண்டு பேரும் என்ன செய்யல? விசுவாசிக்கவில்லை. ஆகவே இந்த தண்டனை உங்களுக்கு என்ன செய்யப்படுகிறது? அனுமதிக்கப்படுகிறது. இரண்டாவது, இந்த காரியத்தை கர்த்தர் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், அதே 20ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில், மேரிபாவின் தண்ணீரை பற்றிய காரியத்தில் நீங்கள் என் வாக்குக்கு கீழ்ப்படியாமல் போனபடியால். You didn't obey to my words. நான் என்ன சொன்னனோ அதை என்ன செய்யல? நீங்க செய்யல. அந்த வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியல. அந்த கீழ்ப்படியாமையை கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க? பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒண்ணு, என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என் வார்த்தைகள் என்ன செய்யல? விசுவாசம் வைக்கல. இரண்டாவது, நான் கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் கேளாதபடி கீழ்ப்படியாமல் போனீர்கள். மூன்றாவது ஒரு காரணத்தை ஆண்டவர் வைக்கிறார். 27ஆம் அதிகாரம், அதே எண்ணாகமம் புத்தகம் 27ஆம் அதிகாரத்தில் 14வது வசனத்தில், சபையார் வாக்குவாதம் பண்ணின சீன் வனாந்தரத்தில் தண்ணீருக்கு அடுத்த விஷயத்தில் அவர்கள் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ண வேண்டிய நீங்கள் என் கட்டளையை மீறினீர்களே. கர்த்தருடைய ஜனங்களுக்கு முன்பதாக என்னை பரிசுத்தம் பண்ண வேண்டியது யார்? கர்த்தருடைய ஊழியக்காரன். நீ கர்த்தருடைய ஊழியக்காரன். உன்னுடைய நாவிலே என்னுடைய ஆவியை வைத்திருக்கிறேன். உன் கரங்களில் என் வல்லமையை வைத்திருக்கிறேன். You are my representative, you are my commander, you are my person. How can you do like this? நீ எப்படி இதை செய்யலாம்? எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் கர்த்தருடைய ஊழியக்காரன். நீ என்னை பரிசுத்தம் பண்ணல, ஜனங்களுக்கு முன்பாக என்னை விசுவாசிக்கல, ஜனங்களுக்கு முன்பாக என் வார்த்தைகளுக்கு நீ கீழ்ப்படியல, கர்த்தருடைய ஜனங்களுக்கு முன்பாக என் வார்த்தைகளை நீ மீறினாய். இது எல்லாத்தை விட மிக முக்கியமான ஒரு காரணம் 20ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மோசேயும் ஆரோனும் சபையாரை கன்மலைக்கு முன்பாக கூடி வரச் செய்தார்கள். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, கலகக்காரரே கேளுங்கள், உங்களுக்கு இந்த கன்மலையிலிருந்து நாங்கள் தண்ணீர் புறப்பட பண்ணுவோமோ என்று சொல்லி, இல்லையா? வல்லமை யாருக்குடையது?
கர்த்தருக்குரியது. மகிமை யாருக்குரியது? கர்த்தருக்குரியது. கிருபை யாருக்குரியது? கர்த்தருக்குரியது. அற்புதங்கள் யாருக்குரியது? கர்த்தருக்குரியது. ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன டென்ஷன், மோசே வார்த்தையில ஒரு சின்ன ஒரு பிறழ்வு. நாங்கள் தண்ணீரை புறப்பட செய்ய மாட்டோமா? கர்த்தர் என்ன செய்கிறார்? பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் கேட்டு கொண்டிருக்கிறார். கர்த்தர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். மல்கியாவின் புத்தகத்தில் அப்படித்தான் வாசிக்கிறோம். அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள். கர்த்தர் என்ன செய்வார்? கவனித்து கேட்பார். நம்ம என்ன யாரை பத்தி பேசினாலும் எதை பத்தி பேசினாலும், முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு, என்ன பேசினாலும் சரி, யார் கவனிக்கிறா? கர்த்தர் கவனித்து கேட்கிறார். அந்த பயம் நமக்குள்ள இருக்க வேண்டும். ஆகவே அப்பவே கர்த்தர் என்ன செய்கிறார்? வேர்டிக்ட் கொடுக்கிறார். அப்பவே தண்டனையை ஆண்டவர் கொடுத்து விட்டார். இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை. ஆகையினால இந்த வாக்குத்தத்தின் தேசத்துக்குள்ள நீங்க என்ன செய்ய போறதில்ல? போக போறதில்லை. இது ஒரு பெரிய ஷாக் மோசேக்கும் ஆரோனுக்கும். ரெண்டு முறை மோசே என்ன செய்கிறார்? ஆண்டவரத்துல போய் கேட்கிறார், சாமி எப்படியாவது என்னை என்ன செய்யுங்க, ஒரே ஒரு முறை. உபாகமம் 3ஆம் அதிகாரத்தை அப்படித்தான் வாசிக்கிறோம். அந்த நல்ல தேசத்தை, அந்த நல்ல மலையை, அந்த லீபனோனை ஒரே ஒரு முறை நான் போய் என்ன செய்யறேன், நான் பார்த்துட்டு நான் வந்துடுறேன். நாங்க போய் குடியெல்லாம் இருக்கணும்னு நான் நினைக்கல. பாலும் தேனும் ஓடுகிற தேசம் தேசம் இத்தனை வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அது ஒரே ஒரு முறை போயிட்டு வரேன். ஆண்டவருடைய பதில் திட்டமும் தீர்மானமுமாய் இருக்கிறதை உபாகமம் 3ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். கர்த்தரோ உங்கள் நிமித்தம் என் மேல் கோபம் கொண்டு எனக்கு செவி கொடாமல் என்னை நோக்கி போதும், ஸ்டாப். ரொம்ப கடினமான வார்த்தை, வசிக்கும் போது ரொம்ப பயமா இருக்கும். நிறுத்து, போதும், இனி இந்த காரியத்தை குறித்து என்னோட பேச வேண்டாம், என்கிட்ட பேச வேண்டாம், இதை பத்தி என்ன செய்யாத, மறுபடியும் பேசாத. அது என்ன ஆயிடுச்சு? ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு, முடிந்து போனது, இதை பத்தி பேசாத. ஆனாலும் ஆண்டவர் இரக்கம் உள்ளவர், ஆனாலும் ஆண்டவர் அன்புள்ளவர், ஆனாலும் மோசேயின் மேல ஒரு special place is always for Moses in the heart of the Lord. ஆகையினால ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? சரி ஓகே, அந்த ஊருக்குள்ள போவேனா, இந்த பிஸ்காவின் மலையின் மேல் ஏறி என்ன செய், உன் கண்களினால் மாத்திரம் அதை என்ன செய், நீ பார். அந்த தேசத்துக்குள்ளே நீ என்ன செய்ய போவதில்லை, கடந்து போவதில்லை. நீ பிஸ்காவின் கொடுமுடியில் ஏறி உன் கண்களை மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் ஏறெடுத்து உன் கண்களினாலே அதை பார். இந்த யோர்தானை நீ கடந்து போவதில்லை. அந்த யோர்தானை கடந்தா கானான் தேசத்துக்குள்ள போயிடலாம். ஆண்டவர் சொல்றார், இல்ல, நாலா பக்கம் என்ன செய், திரும்பி பார். நான்கு திசைகளிலும் திரும்பி பார். அது எவ்வளவு நல்ல தேசம் என்பதை பார். கண்கள்ல பார்த்து என்ன செஞ்சுக்கோ, திருப்தி பட்டுக்கோ. அந்த தேசத்துக்குள்ள போவதற்கு உனக்கு நான் அனுமதி கொடுக்கவில்லை. இனி இதை பற்றி பேசாத, நீ இந்த யோர்தானை கடந்து போவதில்லை என்று ஆண்டவர் தீர்மானமாக சொல்லுகிறதை நாம் திருமறையில வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, சில ஜெபங்கள் ஆண்டவராலே நிராகரிக்கப்படுகிறது. காரணம் இல்லாமல் ஆண்டவர் என்ன செய்யல, நிராகரிப்பது இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய மகனுக்கு, என் மகளுக்கு எதை நான் கொடுக்க வேண்டும், எதை அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார், குறித்து வைத்திருக்கிறார். It is God's plan already. கர்த்தருடைய திட்டத்திலே, தீர்மானத்திலே இருக்கிறது. உனக்கு தர வேண்டும் என்றால் ஆண்டவர் தருவார். இல்ல அப்படின்னா there are many reasons behind it why God blocks that blessings in my life. என் வாழ்க்கையில அந்த ஆசீர்வாதத்தை ஏன் ஆண்டவர் தடை செய்தார் என்பதற்கு there may be some reasons. ஆண்டவருடைய சமூகத்தில் இதுவரையிலும் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படாமல் இருந்திருந்தால் ஆண்டவருடைய சமூகத்தில் கேளுங்கள், ஏன் ஆண்டவரே, ஏன் இந்த ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுக்கவில்லை? I must know the reason behind it என்று ஆண்டவரத்தை கேட்கும்போது நிச்சயமாக ஆண்டவர் அதை நமக்கு வெளிப்படுத்துவார். சில நேரங்களில் ஐயோ அன்னைக்கு அது நடந்திருந்தா என் வாழ்க்கையே மோசமா போயிருக்கும், அந்த வேலையை நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், அந்த வேலைக்கு போயிருந்தா இன்னைக்கு நான் பெற்றிருக்கிற ஆசீர்வாதம் என்ன செஞ்சிருக்காது, வந்திருக்காது. God stopped it. கர்த்தர் அதை தடை செய்தார். எதற்காக? இந்த மேன்மையை நான் பெற்றுக்கொள்வதற்காக. ஆக நிராகரிக்கப்பட்ட ஜெபங்கள் எல்லாமே என்ன கிடையாது, தோல்வி கிடையாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் மோசேயின் வாழ்க்கையிலிருந்தும் ஆபிரகாமின் வாழ்க்கையிலிருந்தும் நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். நாளைய தினத்துல மற்றும் ஒரு தலைப்பின் செய்தியோடு கூட நாம் ஒருவரையொருவர் காணலாம், சந்திக்கலாம். ஆண்டவருடைய கரம் நம்மோடு கூட தொடர்ந்து வழி நடத்தட்டும்.